பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியீன் வஅலா ஆலிஹி த்தய்யிபீன வஅஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஃமினீன வல் முஸ்லிமீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் ஹமீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குலூ வஷ்ரபூ வலா துஸ்ரிஃபூ இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். சதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் நல்வழி சார்ந்து வாழ்ந்த அனைவர் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். குடும்ப உறவு சீர்பெற எனும் இத்தலைப்பில் நாம் இதற்கு முன்னால் குடும்ப உறவு குறித்து, நபிமார்கள் வழியில் திருமணத்தின் அவசியம் குறித்து, பெண் பார்ப்பது, மாப்பிள்ளை பார்ப்பது, இந்த பெண் பார்த்தல் போதும் மாப்பிள்ளை பார்த்தலின் போதும் நடத்தப்படக்கூடிய விசாரணைகள், அதற்குள்ளே ஏற்படுகின்ற முறைகேடுகள், இவற்றையெல்லாம் நாம் கடந்த தொடர்களில் பார்த்தோம். இனி பெண் பார்த்தாகிவிட்டது, மாப்பிள்ளையும் பார்த்தாகிவிட்டதென்றால் அடுத்து திருமணம் தானே. நாம் இப்போது இஸ்லாமிய பார்வையில் மிக எளிமையாக நடத்தப்பட வேண்டிய திருமணத்தின் அவசியம், அகமியம், அதில் நடைபெறுகின்ற அத்துமீறல்கள், இவைகள் எல்லாவற்றையும் இன்றைக்கு சிந்திக்க இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழி ஒன்று நாமெல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம். பரக்கத்தான நிக்காஹ் எதுவென்றால், மிகப்பெரிய பரக்கத்தை தரக்கூடிய நிக்காஹ் எதுவென்றால் செலவினம். எந்த திருமணத்தில் செலவு லேசாக இருக்குமோ, குறைவாக இருக்குமோ, அந்த திருமணம் பரக்கத்தான திருமணம். அப்படியானால் இந்த ஹதீஸிற்கு நேர் மாற்றமாக நாம் இப்படியும் புரிய வேண்டும் அல்லவா? எந்த திருமணங்களில் வரம்பு மீறிய ஆடம்பரம் இருக்கிறதோ, அனாவசியம் இருக்கிறதோ, வீண் விரயம் இருக்கிறதோ, ஷரியத்தினுடைய எல்லைகளை வரம்பு மீறல் இருக்கிறதோ, அந்த திருமணம் பரக்கத்து இல்லாத திருமணம் என்பதும் இந்த ஹதீஸிலே புரிய வேண்டிய செய்தி. இன்றைக்கு உண்மையாகவே திருமணங்கள் எவ்வளவு பிரம்மாண்டமாக்கப்பட்டு விட்டது தெரியுமா? இந்த காலத்தினுடைய மிகப்பெரிய முசீபத் இது. சாமானிய மக்கள் கூட கடன்பட்டாவது திருமணத்தை ஆடம்பரமாக நடத்துவதற்கு நினைக்கின்ற சூழல் ஒன்று உருவாகி இருக்கிறது. இது மோசமான சூழல்.
இருப்பவர் இல்லாதவர் என்ற பாகுபாடுகளை கடந்து நடத்தப்படுகின்ற செலவினங்கள் கூடிய நிக்காஹ் அது எப்படி பரக்கத்தாக அமையும்? இஸ்லாமிய திருமணம் நான்கு அம்சங்களை கொண்டது. நாலுக்கு மேலே இஸ்லாமிய திருமணத்தில் வேற ஒண்ணுமே இல்லை. ஒன்று ஈஜாப் என்று சொல்லுவது, மணமகனுக்கு மணப்பெண்ணுடைய தந்தை சகோதரர்கள் போன்றவர்கள் திருமணம் செய்து கொடுத்தல். இன்ன மகருக்கு இன்ன சாட்சியாக இந்த சபையில் நான் உங்களுக்கு நிக்கா செய்து தருகிறேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இதற்கு ஈஜாப் என்று பெயர். இது ஒன்று. ரெண்டாவது கபூல் என்று பெயர். மாப்பிள்ளை நான் இதை ஏத்துக்கிட்டேன்னு சொல்றாரு இல்லையா, இது ரெண்டாவது. மூன்றாவது, இந்த திருமணத்தில் தரப்பட்ட அந்த மகர் தொகை, மாப்பிள்ளை தரப்பிலே இருந்து பெண்ணுக்கு தரப்படுகின்ற மகர் அளவு. நான்காவது, மாப்பிள்ளை தரப்பிலே இருந்து எல்லோருக்குமாக உறவினர்களுக்காக தரப்படக்கூடிய ஒரு சிறிய விருந்து, இதற்கு வலிமா என்று பெயர். இந்த நான்கை தவிர இஸ்லாமிய திருமணத்தில் வேற எதுவுமே இல்லை. ஒரு முறை தொகுத்து சொல்லி பாருங்கள். ஈஜாப், கபூல், மஹர், வலீமா, நாலு தான் திருமணம். நாம் இந்த நாளோடு நாற்பது சேர்த்தோம், நானூறு சேர்த்தோம், இன்னும் இன்றைக்கு அது நாலாயிரமாக நிற்கிறது. ஒரு திருமணத்தில் நிறைய மார்க்கம் சொல்லாத செய்திகள், செலவினங்கள். இப்படி செலவினங்களை கூட்டி வைக்கிற போது ஹதீஸினுடைய பார்வையில் அது பரக்கத்தான நிக்காக அல்ல. சில பேர் நினைக்கிறார்கள், ரொம்ப செலவு செய்து நம்முடைய இதை காட்டிட்டோம்னா மணமக்கள் நல்லா இருப்பாங்கன்னு. இல்லை, மிக அதிகமாக ஆடம்பரமாக செய்யப்பட்ட செலவினங்கள் திருமணத்தில் ஏராளமான நிக்கா முறிந்து போயிருக்கிறது, தலாக்காயிருக்கிறது, சரியாக வாழ முடியாமல் போயிருக்கிறது. இருபதாம் நூற்றாண்டில் அகில உலகத்திலேயே ஆக பெரிய செலவுல நடந்த கல்யாணம் எது தெரியுமா? பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ் உடைய கல்யாணம். ஒரு நூற்றாண்டுல, செஞ்சுரி, நூறு வருஷம் அந்த அளவுக்கு செலவுல கல்யாணம் நடக்கலையாம். அவ்வளவு செலவழித்திருக்கப்பட்ட கடம் கல்யாணம் நிக்கலையே. கல்யாணம் கைகூடி கணவன் மனைவியும் வாழலையே. மிக அதிகமான ஆடம்பரம் அவர்களின் இல்வாழ்க்கைக்கு வேட்டு வைத்துவிடும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இப்படி மிகப்பெரிய செலவினங்களால் திருமணம் நடத்துவதை இன்றைக்கு பெருமையாக நினைக்கிறார்கள். இன்னொன்று தெரியுமா?
திருமணத்தில் அப்படி கலந்து கொள்பவர்கள் மாபெரும் மண்டபத்தில் மிக அலங்காரமான மேடையில் உணவுகள்ல அதில் எல்லாத்துலேயும் தடபுடலாக இருக்கக்கூடிய கல்யாணத்தை பொறுத்த வரையும் கல்யாணம் நடந்து முடிஞ்ச உடனே என்ன நடக்குது தெரியுமா? சாப்பிட்டு போகிறவங்கெல்லாம் துவா செஞ்சுட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, அந்த திருமணத்தில் வந்து சாப்பிட்டு வெளியே போகும்போது எவ்வளவு திமிரு பார்த்தியா, அவனுடைய பண திமிரை எப்படி காட்டியிருக்கான் பார்த்தியா, எவ்வளோ பெரிய பகட்டு பார்த்தியா, இதெல்லாம் பத்துவா. மணமக்களுக்கு துஆ வாங்குவதற்காக வேண்டி நடத்தப்படுகிற திருமணம் மறுபக்கம் மணமக்களுக்கு பத்துவாவாக மாறி போகிறது. ஆடம்பர திருமணங்களில் கலந்து கொண்டு உணவறிந்து விட்டு வெளியேறுகின்றவர்களின் நாவுகளில் வெளிவரக்கூடிய வார்த்தைகள் எதுவும் துஆக்களாக ஏற்கத்தக்க அளவுக்கு நல்ல வார்த்தைகள் இல்லை என்பதை நாம் பல்வேறு இடங்களில் பார்க்கிறோம். ஆக அது திருமணம் இவ்வளவு செலவோடு ஒரு திருமணம். உங்களுக்கெல்லாம் தெரியும், திருமணத்திலே வாழ்த்த பெறுகின்ற துஆ நாம் எல்லாம் வாழ்த்துகிறோம் அல்லவா? பாரக்கல்லாஹு லக வபாரக்கல்லாஹு அலைக வஜமஅ பைனகுமா ஃபீ கைரின் வ ஆஃபியா. இந்த வார்த்தையிலே தான் வாழ்த்துகிறோம். ஆனால் இந்த வாழ்த்து முதன் முதலில் எங்கு யாருக்கு எப்போது சொல்லப்பட்டது தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு இந்த வாழ்த்தை சொன்னார்கள் தெரியுமா? நீங்கள் பலமுறை கேள்விப்பட்டிருக்கலாம். திடீரென்று அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அரபகத்தினுடைய மாப்பிள்ளைகளுக்கே உரித்தான சட்டையினுடைய காலரிலே மஞ்சள் பூசிய அடையாளம். அதை பார்த்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் ஆயிருச்சான்னு கேட்டாங்க. ஆமா, நான் திருமணம் செஞ்சுட்டேன்னாரு. எவ்வளவு மகர் கொடுத்தேன்னாங்க. ஒரு தங்க துண்டு மகர் கொடுத்ததாக அவர் சொன்னார். எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னா ஒரு ஆடாவது வச்சு நீ வலிமா கொடுக்கலாம்ல அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போதுதான் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுடைய திருமண செய்தியை கேட்டுவிட்டு இந்த வார்த்தையிலே துஆ செய்தார்கள். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைரின் வ ஆஃபியா என்று கேட்டார்கள். நாம் இப்போது யோசித்து பார்ப்பது என்னன்னா, யாருக்கும் தெரியாம சப்தம் இல்லாம கல்யாணம் நடக்குது, பெரிய அளவில் ஊர் கூட்டப்படலை, ஊர் பூரா அறிவிப்பு நடக்கல. மதீனா அப்போது ரொம்ப பெரிய ஊரெல்லாம் இல்லை, பெரிய சிட்டியெல்லாம் இல்லை. மிஞ்சி போனால் ஒரு ஆறு தெரு தெரு தெருவு அல்லது ஏழு தெருவு தான் இருக்கும். ஆறு ஏழு தெருக்களை கொண்ட மதீனா நகரத்திலே கூட எல்லோருக்கும் இந்த திருமணம் தெரிவிக்கப்படலை.
எந்த அளவுக்குன்னா ஊர் தலைவரின் ஸ்தானத்தில் அன்றைக்குள்ள சமுதாய தலைவராக இருக்கிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கவனத்துக்கே போகல. அப்படி போகாத ஒரு கல்யாணம் திருமணம் முடிஞ்சிருச்சான்னு கேட்டுட்டு பாரக்கல்லான்னு துவா செய்கிறாங்க. ஆக என்னன்னா, சப்தம் இல்லாமல் நடத்தப்பட்ட எளிமை திருமணங்களுக்கு உள்ள அந்த துஆ பாரக்கல்லா துஆவை நாம் இன்றைக்கு பல கோடி ரூபாய் செலவில் நடத்தப்படுகிற திருமணங்களிலே வாழ்த்து சொல்லுகிறோம். இது சரியான வாழ்த்தாக ஆகுமா? ஆடம்பர திருமணங்கள் அல்லாஹ் ரசூலை மீறுபவை. அல்லாஹுவோ ரசூலோ தன்னுடைய சமுதாயத்தினுடைய திருமணம் இவ்வளவு சிக்கலிலே வந்து முடிய வேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை. பொதுவாக அல்லாஹ் திருமணத்தை, திருமண வீட்டை, அதன் செலவுகளை லேசாக்கி வைத்தான். இன்றைக்கு நாம் அதை மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக்கி வைத்திருக்கிறோம். குர்ஆன் சொல்லுகிறது, சாப்பிடுங்கள் குடியுங்கள், ஆனால் வீண் விரயம் செய்யாதீர்கள். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். அல்லாஹ் ஆடம்பரம் செய்பவர்களை, வீண் விரயம் செய்பவர்களை விரும்புவதில்லை. திருக்குர்ஆன் ஷைத்தானின் சகோதரர்கள் என்று வீண் விரயம் செய்பவர்களைத்தானே சொல்லுகிறது. இன்னைக்கு நம்மளுடைய வீண் விரயம் நாலு விஷயத்தில் முடிவடைய வேண்டிய திருமணத்தை நானூறாக நாலாயிரமாக ஆக்கியிருக்கிறோமே. இன்விடேஷன்ல தொடங்கி அத்தனையிலையும் சொல்றேன். சில பேர் கல்யாண பத்திரிகையில் முறம் தூக்கிட்டு வர்ற மாதிரி கொண்டு வர்றாங்க. கூப்பிடுறதுக்கு வர்றாரு ஒருத்தர், பத்திரிகை தூக்கிட்டு வர்றாரு இன்னொருத்தர். ஏதோ பெரிய சீர் வருதுன்னு பார்த்தா அவ்வளவு பெரிய அளவில் பத்திரிகை, பயங்கரமான பத்திரிகை. இன்விடேஷன்ல தொடங்குகின்ற இந்த செலவில் இருந்து ஆரம்பிச்சா பொண்ணும் மாப்பிள்ளையும் இன்னார் இன்னார் என்று சொல்லுவதற்கு தேவைப்படுகிற பத்திரிகையில இவ்வளவு பெரிய பிரம்மாண்டம் வேண்டுமா? அந்த பத்திரிகையெல்லாம் தாண்டி நீங்க கல்யாணத்துக்கு போனீங்கன்னா இந்த டெக்கரேஷன் ஒன்று இந்த சமீப காலங்களில் பிரபலமாகி வருதே. அதாவது அந்த மாப்பிள்ளை அவர் அவராக உட்கார்ந்தாருன்னா மாப்பிள்ளையா தெரியாது. அதுக்காக வேண்டி நாம் அந்த பொண்ணு மாப்பிள்ளையினுடைய பேக்ரவுண்டை அழகுபடுத்துகிறோமே. அல்லாஹு அக்பர். டெக்கரேஷனுக்கு பல லட்சங்களை செலவு செய்கிற திருமணங்களாக இன்றைக்கு வந்துவிட்டது. பத்திரிகையிலே பல லட்சம், மண்டபத்திலே பல லட்சம், அந்த மண்டபத்திலே செய்யப்படுகின்ற டெக்கரேஷன்கள்ல பல லட்சம். அல்லாஹ் ரசூலுக்கு ஆடம்பரமே பிடிக்காது என்கிற போது ஆடம்பரத்தில் திருமணம் செய்துவிட்டு இதுல கூடுதல் என்ன தெரியுமா? ஒரு சில திருமணங்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், ஆர்கெஸ்ட்ராவோடு திருமணம் நடக்கிறது. ஆர்கெஸ்ட்ராவோடு, பாட்டு கச்சேரிகளோடு, இசை வாத்தியங்களோடு, முழுக்க முழுக்க இவைகளெல்லாம் அல்லாஹ் ரசூலுடைய துஆவுக்குத்தான் செய்யப்படுகிறதா, இல்லை ஏதாவது பத்வாவை வாங்கி கட்டிக்கொள்வதற்காக இவர்கள் திருமணம் செய்கிறார்களான்னு தெரியல. ஆர்கெஸ்ட்ராக்கள் நடத்தப்படுகிற திருமணம், பெரிய பெரிய சமூக சீர்திருத்தவாதிகள் மாதிரி தங்களை காட்டிக்கிற நிறைய பேருடைய திருமணங்கள் அப்படித்தான் நடக்கு.
என்னங்க நீங்களே ஆர்கெஸ்ட்ரா வைக்கிறீங்க உங்க திருமணங்கள்ல? அது ஆர்கெஸ்ட்ரா எங்களுக்கு வைக்கணுங்கிறதுக்காக வைக்கிறது இல்லை, நாங்கள் வச்சிருக்கிற தொழில் தொடர்புல உள்ளவங்கெல்லாம் அதை விரும்புகிறாங்க, அதனால வைக்கிறோம். உன்னுடைய திருமணத்தில் கச்சேரி வைக்க வேண்டும் என்று விரும்புகிற தொழில் தொடர்பு வணிக நிறுவனம் சம்பந்தப்பட்டவர்கள், அவர்களுக்காக வேண்டி இவ்வளவு பெரிய மாற்றம் பாவத்தை செய்யப்பட வேண்டுமா? மறுபக்கம் யோசிக்க வேண்டும். ஒருவேளை நீ ஒரு பெரிய பணக்காரன், நீ ஒரு பெரிய கோடீஸ்வரன், ரொம்ப சிம்பிளாக ஒரு கல்யாணத்தை நடத்தி முடிச்சிட்டா உன் கூட தொழில் செய்யறவனும் சரி, உன் கூட கான்டாக்ட் வச்சிருக்கிற உலகத்தினுடைய யாரா இருந்தாலும் சரி, வந்து பார்த்தா பணம் இருக்குன்னு ஆட்டம் போடாம இவ்வளவு அடக்கமா திருமணம் செஞ்சிருக்காரே, இதை பாராட்டலான்னு சொல்லி பேசுறாங்க இல்லையா, அதுவெல்லாம் துஆக்கள், அதுவெல்லாம் துஆக்கள். அல்லாஹ் ரசூலுடைய சுன்னத்து என்று சொல்லி நபிவழி என்று சொல்லப்படக்கூடிய திருமணங்கள்ல இன்றைக்கு நடைபெறக்கூடிய அத்துமீறல்களுடைய விளைவு என்ன தெரியுமா? ஏழை குமர்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. ஏழையான ஒரு தந்தை, சாமானியமான நடுத்தர குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருவன் தானும் தன் பங்குக்கு அதே போல போட்டி போட்டு செய்ய வேண்டும் என்று இறங்குகிறான். விளைவு திருமணம் இன்றைக்கு ஒரு மாபெரும் விலையுள்ள பொருளாக மாறி இருக்கிறது அல்லவா? இந்த திருமணத்தினுடைய போங்கு இப்படியே போக போக எப்படி மாறி போகும் என்று தெரியவில்லை. மிகவும் மோசமான கோலத்தை நோக்கி போகிறது. திருமணத்தில் தாவத்துங்கிற பேர்ல நாம வலிமான் ஒரு விருந்து வைக்கிறோம் இல்லையா? நான் இங்கே ஒன்று சொல்லுவேன், திருமணத்தில் பெண் வீட்டு சார்பாக விருந்து என்பது இந்த மார்க்கத்தில் கிடையாது, கிடையவே கிடையாது. மாப்பிள்ளை தரப்பில் விருந்துக்கு சொல்லப்பட்டிருக்கிறதே ஒழிய அதற்கு வலிமா என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வலிமாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வலிமாவுக்கு அழைத்தால் மறுக்காதீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் எந்த இடத்திலேயும் பெண் வீட்டு சார்பாக விருந்து என்பது கிடையாது. ஆனால் இந்த நாட்டை பொறுத்தவரை பிடித்திருக்கிற பெரிய முசீபத் என்ன தெரியுமா? திருமணத்தன்று கூடுகிற அந்த அவ்வளவு பெரிய கூட்டம் ஆயிரம் பேருக்கு மேல் இருந்தாலும் பெண் வீட்டில் இருந்து சாப்பாடு போட சொல்லுகிறோம் அல்லவா? அல்லாஹ் ரசூலுடைய வரிகளில், வேதத்தில், நபிமொழியில் இதற்கான எந்த முன்மாதிரிகளும் இல்லை. சரி, மாப்பிள்ளை விருந்தோ வலிமாவோ ஏதோ ஒன்று விருந்து நடக்கிறது அல்லவா? இன்றைக்கு அந்த விருந்து எவ்வளவு பெரிய விலை உயர்ந்ததாகிவிட்டது தெரியுமா? டன் கணக்கிலே கொட்டப்படுகின்ற உணவுகள் இன்றைக்கும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் எல்லா ஊர்லையும். கல்யாண சாப்பாட்டில் மிஞ்சி போய் கொட்டப்படுகின்ற நூற்றுக்கணக்கான கிலோ கணக்கில் கொட்டப்படுகிற அந்த சாப்பாடுகளுக்கு அல்லாஹ்விடத்தில் என்ன பதில்? ஏழை பசியார இல்லாமல் தவிக்கிறான். ஆனால் பணக்காரர்களுடைய மிதமிஞ்சிய இலைகளிலே இருந்து எஞ்சி வழிகிற உணவுகளினுடைய மிகப்பெரிய செலவினங்கள் அல்லாஹ்விடத்தில் இதற்கு என்ன பதில்? ஹதீஸில் எந்த அளவுக்கு வருகிறது என்றால், காட்டுவதற்காக வேண்டி பகட்டாக செய்யப்படுகின்ற திருமண விருந்துகளில் கலந்து கொள்ளாமல் இருப்பதை வலியுறுத்தினார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல் முராயின், முகஸ்துதிக்காக வேண்டி விருந்து போடுகின்ற, தன்னுடைய விருந்துகளில் மிகப்பெரிய பகட்டை காட்டக்கூடியவர்கள், தன்னுடைய இருப்பை வெளிப்படுத்தக்கூடியவர்கள், இவர்களுடைய விருந்துகளில் பங்கேற்க வேண்டாம் என்று சொல்லியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி இருக்கிறார்கள். எளிமையான திருமணங்கள் என்று வருகிற போது இன்னமும் நான் நிறைய சொல்ல வேண்டும். சமீப காலங்களில் திருமணங்களிலே பிடித்திருக்கிற இன்னொரு பெரிய முசீபத் என்ன தெரியுமா? ஏதோ பெரிய பெரிய மாநகரங்கள்ல இருந்துச்சு, இன்னைக்கு எல்லா ஊர்களையும் பரவிட்டு வருது. திருமண நிக்காக ஓதப்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே மாப்பிள்ளையும் பெண்ணும் ஒரே மேடையில நிறுத்தப்படுகிறார்கள். ஒரே மேடையில பர்தா இல்லாமல் பெண் இருக்கிறாள், பெண்ணுக்கு பக்கத்துல மாப்பிள்ளை நிற்கிறான். வருபவர் போபவர் எல்லாம் ஆயிரக்கணக்கான பேர் மண்டபத்துக்கு வரக்கூடியவர்கள் எல்லாம், இவர்கள் என்ன காட்சி பொருளா? இதற்கெல்லாம் சரியத்தில் எந்த முன்மாதிரியாவது உண்டா? பதினஞ்சு வயசுல இருந்து ஒரு பொண்ணை கொண்டு வந்து பர்தாவோட வளர்த்து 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 கொண்டு வந்து கல்யாண தண்ணிக்கு அப்படியே பர்தா இல்லாம நிக்க வச்சு எல்லாரும் பாருங்க என்று சொல்லுவது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். ஒரு திருமணம் என்ற பெயராலே நாம் எவ்வளவு அத்துமீறுகின்றோம். பெண்ணும் மாப்பிள்ளையும் எல்லோருக்கும் முன்னால் மேடையில் நின்று அத்தனை பேரையும் அவர்கள் பர்தா இல்லாமல் காட்சி அளிக்கக்கூடிய திருமணங்களை இன்னைக்கு இதையெல்லாம் சொன்னால், ஏன் மார்க்கறிஞர்கள் யாராவது உலமாக்கள் பேசினால் கூட ஒரே வரியில இந்த காலத்தினுடைய ட்ரெண்டு தெரியாம பேசுறாங்க, இந்த காலத்தினுடைய நாகரீகம் தெரியாம பேசுறாங்க இவங்க, இப்போவெல்லாம் அப்படித்தான், இப்போவெல்லாம் அப்படித்தான்னா ஒரு பெண்ணை கொண்டு வந்து அவ எல்லாரையும் வரவேற்கிற மாதிரி நிற்க வைக்கிறது, இது கால ஓட்டத்தில் சரியத்துமா மாறி போகும், இல்லை நம்முடைய சொரணைகளுமா மாறி போகும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்பட்டமாக நடைபெறுகிற திருமணத்தினுடைய தவறுகளில் இது முக்கியமானது. இதை அடுத்து திருமணங்களுடைய முக்கியமான மற்றொரு தவறு, பள்ளிவாசல்களில் அதை வைக்காமல் மண்டபங்களிலே வைக்க துவங்கி இருப்பது. ஒரு திருமணத்திற்கு செய்யப்படுகிற பல லட்சம் ரூபாய் செலவில் நான் கேட்கிறேன், ஒரு பள்ளியில திருமணம் நடத்திவிட்டு பள்ளியில இருந்து அதுக்கப்புறம் மண்டபத்துக்கு போலாமே. பல பேர் இப்படி காரணம் சொல்லுவது உண்டு, மண்டபத்துக்கு பக்கத்துல எந்த பள்ளிவாசலும் இல்லை, பக்கத்துல வேண்டாம், நாலு கிலோமீட்டர் தள்ளி பள்ளி இருக்கட்டும், அங்க நிக்காக ஓதுனதுக்கு அப்புறம் ஏன் ஒரு பஸ் ஏற்பாடு பண்ணு? ஒரு மண்டபத்துக்கு பல லட்சம் கொடுத்துருக்கிற, மாப்பிள்ளை காலில் போட்டிருக்கிற ஷூ பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல, பள்ளிவாசலில் இருந்து மண்டபத்திற்கு ஒரு வாகன ஏற்பாடு செஞ்சு எல்லோரையும் அழைத்து செல்ல உன்னுடைய திருமண செலவில் அதற்கு இடம் இல்லையா?
அங்கே மண்டபமும் உணவும் இன்ன பிற செலவினங்களும் பெண்கள் மணப்பெண்கள் மணமகன்கள் கையிலும் கழுத்திலும் அவர்கள் போட்டிருக்கின்ற நகைகள், இதையெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தால் பள்ளிவாசலுக்கும் மண்டபத்துக்கும் ஒரு வாகன ஏற்பாடு என்பது எவ்வளவு சாதாரணமானது தெரியுமா? பள்ளியிலே நடத்தப்படுகிற திருமணங்கள் தான் பரக்கத்தானவை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை அல்லவா, அலினு ஹாதன் நிகாஹ வஜ்அலூஹு ஃபில் மசாஜித். இந்த திருமணத்தை நீங்கள் அறிவிப்பு செய்து பகிரங்கப்படுத்துங்கள், அதை பள்ளிவாசல்களில் நடத்துங்கள் என்று சொன்னார்கள் அல்லவா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாஹுவின் வார்த்தையை தாண்டி இன்றைக்கு பள்ளிகள் புறக்கணிக்கப்படுகின்றது. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், ஊர் உலகத்தின் எந்த மண்டபத்தில் வேண்டுமானாலும் நீங்க நிக்காக வைக்கலாம், யார் யாரோ வரலாம் போகலாம், எல்லாம் நடக்கலாம். ஆனால் மலக்குகள் வருகை தருவது பள்ளிவாசலாக இருந்தால்தான். எப்போதும் மலக்குகள் குடியிருப்பது பள்ளிவாசலாக இருந்தால்தான். கையேந்துகின்ற பிரார்த்தனைகளுக்கெல்லாம் மலக்குகள் ஆமீன் சொல்லுவது பள்ளிவாசலாக இருந்தால்தான். இந்த மணமக்கள் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று நீங்கள் பிரார்த்திக்கிற அந்த பிரார்த்தனை மண்டபத்திலே பிரார்த்திக்கிற போது உள்ள வலுவை விட அதே பிரார்த்தனை பள்ளிவாசலிலே பிரார்த்திக்கிற போது அதனுடைய வலுவும் அதனுடைய தடிமனும் கனமும் ரொம்ப அதிகம் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். சமீப காலங்களில் பள்ளிவாசல்களிலே திருமணங்கள் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தப்படுகிறது. இதுல மிக முக்கியமானது, பள்ளிவாசல்களை வைக்கிற போது பண்புள்ளவர்கள் வருவார்கள், ஒது உள்ளவர்கள் வருவார்கள், தொழுகையாளிகள் வருவார்கள், பள்ளிக்கு தொடர்புடைய ஜமாத்தினர்கள் கலந்து கொள்வார்கள். துஆ ஒப்புக்கொள்ளப்படுவதற்கு யாரெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அவர்களெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை பள்ளியிலே வைக்கிற போது வருவாகும் உருவாகும். இஸ்லாமிய திருமணங்கள் எளிமையாக இல்லாமல் மிக பெரும் ஆடம்பரத்தை நோக்கி அவைகள் சமீப காலங்களில் நகர்த்துவிட்டுப்பட்டு விட்டது என்பதற்கு இன்னமும் நிறைய மிச்சங்கள் எச்சங்கள் ஆங்காங்கே இருக்கிறது. சொன்னால் அது அப்படியே பட்டியல் நீளும். சென்னையினுடைய சில திருமணங்கள்ல சப்ளை செய்யறதுக்கு தாய்லாந்து பெண்கள் வருகிறார்கள் தெரியுமா? திருமணம் தாவத்து நடக்கிறது, வலிமா நடக்கிறது, கல்யாணம் முடிஞ்சிருக்கு, சாப்பாடு சப்ளை செய்யறதுக்கு யாரு தெரியுமா? தாய்லாந்தில இருந்து குட்டை பாவாடை அணிந்த பெண்கள் வருகிறார்கள். இந்த சமுதாயம் எங்கு போகிறதுன்னு தெரியல. இது எப்படி இவ்வளவெல்லாம் வக்கிரமாக உங்களால் திருமணம் நடத்த முடிகிறது? இப்படி கொண்டு வந்து பெண்களை முழுக்க முழுக்க தொப்பிதாடிகளோடு இருக்கின்ற முஸ்லிமாக இருக்கின்ற பல்வேறு நிலைகளிலே சமுதாயத்தில் அங்கம் வகிக்கிற அத்தனை பேருக்கு முன்னால கொண்டு வந்து இந்த பெண்களை சப்ளை செய்ய விடுறதுன்னா உன்னுடைய நோக்கம் என்ன? அதில் இது எதற்காக இப்படி திருமணம்? தயவு செய்து ஆடம்பர திருமணங்கள் மூலம் மணமக்களுக்கு பத்துவாவை தேடி தராதீர்கள். இதுல மிக முக்கியமாக இன்னொன்று இருக்கிறது, மாற்று கலாச்சாரத்தினுடைய திணிப்பில் உருவானது இந்த ஹனிமூன் பயணம்னு ஒன்று இருக்கு திருமணத்துல. நிறைய அப்படி தேனிலவு என்று சொல்லுகிறார்கள், நீங்க போகலையான்னு கேட்குறாங்க. எங்க இருக்கிறது இந்த மார்க்கத்தில்?
இது இது வந்து நசாராக்களுடைய கலாச்சாரம், யூதர்களுடைய கலாச்சாரம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வலியுறுத்தல்ல எங்கேயாவது இருக்கா? இந்த மார்க்கத்துக்கும் ஹனிமூனுடைய ட்ரிப்புக்கும் சம்பந்தம் இல்லை. வேண்டுமென்றால் உங்களுக்கு அப்படி எங்காவது அனுப்பி வைக்க வேண்டும் என்று பிரியம் இருந்தால் ஹஜ் செய்யட்டும், உம்ரா செய்யட்டும். அதை விடுத்து தனியாக தேனிலவு பயணம் என்பது இந்த மார்க்கத்தை பொறுத்தவரை சம்பந்தமில்லாத செய்தி. சமீப காலங்களில் திருமணத்தோடு இணைக்க சேர்த்து இணைத்து பேசப்படுகின்ற விஷயமாக ஆகிவிட்டது. இங்கு திருமணம், இங்கு வலிமா, அடுத்து இந்த ஊருக்கு அவர்கள் போகிறார்கள் என்று தேனிலவும் குறிக்கப்படுகிறது என்றால் எவ்வளவு மோசமாக நாம் திருமணத்தை மாற்றி வைத்து விட்டோம். மன் ஷப்பக பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் தஷப்பக பி கௌமின், யாராவது இஸ்லாம் அல்லாத வேறு கூட்டத்தாருடைய செயல்களுக்கு ஒப்பாக தன்னுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டால் அந்த முஸ்லிம் அவர்களை சார்ந்தவனை ஒழிய நம்மை சார்ந்தவன் அல்ல என்று சொல்வார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பல்வேறு இடங்களில் யகூதிகளைப் போல் நசாராக்களைப் போல் நீங்கள் ஆகிவிட வேண்டாம் என்பதை எச்சரித்து எத்தனை எத்தனை நபிமொழிகளில் வந்திருக்கிறது தெரியுமா? இங்க தேனிலவு சமாச்சாரம் எல்லாம் அங்கிருந்து இப்படி இறக்குமதி செய்யப்பட்டவைதான். வருத்தம் என்ன தெரியுமா? இங்கே இருந்து நிறைய உயர்வான விஷயங்களை அவர்கள் எடுத்துக் கொள்ளுகிறார்கள். ஆனால் அங்கே இருந்து உயர்வானவைகள் அல்ல, மிகவும் தாழ்ந்த சில கழிசடை சமாச்சாரங்களை, சில சாக்கடைத்தனமான விஷயங்களை எல்லாம் அவர்களிடமிருந்து நாம் எடுத்துக்கொண்டு வருகிறோம் என்றால், இஸ்லாமிய வீடுகளுடைய திருமணங்களிலே தேனிலவு என்பது சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் ஷரியத்தினுடைய எந்த விஷயத்தையும் என்னால் மாற்றி காட்ட முடியும் என்று சொன்னால், அப்புறம் ஷரியத் சட்டப்படி வாழுகின்ற ஒரு முஸ்லிமினுடைய மரியாதை, அவன் அதில் இருக்கக்கூடிய அந்த உறுதி நிலைப்பாடு, இதுவெல்லாம் சந்தேகத்திற்குரியதாக ஆகிறது. இஸ்லாமிய திருமணங்கள் என்று பட்டியலிட்டால் அல்லாஹு தாலா எந்த செலவையும் வைக்கவில்லை. எவ்வளவு லகுவாக திருமணத்தினுடைய முறையை அமைத்து தந்தான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் திருமணம் நடந்தது. சபையிலேயே கொஞ்ச நேரத்திலேயே நீங்கள் தருகிறீர்களா, நீ கட்டிக்கொள்கிறாயா, உடனடியாக திருமணம். ஏன் நாயகம் முடித்த திருமணங்களிலே எத்தனை திருமணங்கள் உடனடியாக திருமணம், உடனடியாக வலிமா. ஒன்றுமே இல்லை, ஒரு பேரித்தம்பழம் சற்று மாவு குழைந்து உள்ளே சில அந்த மாவோடு சேர்த்து ஒரு உருண்டை தயார் செய்து ஆளுக்கு ஒரு உருண்டையை கொடுத்து விட்டு இது எனது வலிமா என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபியா அம்மா போன்றவர்களுடைய திருமணங்களின் போது தரவில்லையா? ஆடம்பரமான விருந்தும் ஆடம்பரமான அந்த பகட்டான சமாச்சாரங்களும், லா துபத்திர் தப்தீரா, வீண் விரயம் செய்ய வேண்டாம். இன்னல் முபத்திரீன், வீண் விரயம் செய்பவர்கள், கானு இஹ்வான ஷைத்தான் ஷயாத்தீன், ஷைத்தான்களுடைய சகோதரர்கள் அவர்கள். வகான ஷைத்தானுலி ரப்பிஹி கஃபூரா, ஷைத்தான் எப்போதும் தன் ரப்புக்கு மாறு செய்பவனாகவே இருக்கிறான் என்று வரக்கூடிய குர்ஆனுடைய வசனம்.
உண்ணுவதற்கும் குடிப்பதற்கும் அனுமதி அளித்து தேவையான எல்லா விதமான வசதிகளை அனுபவிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்திருந்தாலும் வீண் விரயம் வேண்டாம் என்று சொல்லுகிறது அல்லவா? பணக்காரர்களுக்கு சொல்லுகிறோம், முடிந்தால் முடிந்தால் உங்களால் உங்களுடைய மிகப்பெரிய பொருளாதார வசதியில் நீங்கள் நடத்துகிற இவ்வளவு பெரிய திருமணத்துக்கு இடையில் ஒவ்வொரு பணக்காரரும் ஒரு நான்கு ஏழைகளுக்கு உங்கள் திருமணத்தோடு சேர்த்து, உங்கள் பையனுடைய அல்லது உங்கள் பிள்ளையுடைய திருமணத்தோடு சேர்த்து நடத்தி பாருங்கள். ஊர் உலகம் எவ்வளவு பெரிய துஆக்களை உங்களுக்கு தரும் தெரியுமா? அல்லாஹ் ரசூல் எவ்வளவு அகமகிழ்ந்து போவார்கள் தெரியுமா? சுருக்கமாக விஷயத்தை முடிக்கலாம். சமீப காலங்களில் பெருகி வருகிற ஏராளமான மன முறிவு, மன விலக்கு, விவாகரத்து, ஹுலா, தலாக் இவைகளின் பின்னணியில் எளிமையாக நடத்தப்படாத திருமணத்தினால் கூட இந்த பத்துவா இருக்கலாம் என்பதைத்தான் இங்கு சொல்ல வருகிறோம். எளிமையாக நடத்தாமல் மிக அனாவசியமாக திருமணத்தை நடத்திய போது அந்த திருமணங்கள் கடைசி வரை ஆயிரம் காலத்து பயிராக பல்லாண்டு காலங்கள் சேர்ந்து வாழும் தம்பதிகளாக இல்லாமல் குறுகிய காலத்திலேயே அவைகள் பிரிந்து போய்விடுகிறது என்று சொன்னால் நடத்தப்படுகிற திருமணங்களில் அதற்கு பங்குண்டு என்பதையும் நாம் இங்கே யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டிய வழியில் இஸ்லாமிய திருமணங்கள் நடைபெற வேண்டும். மீண்டும் சொல்லுகிறேன், மகரும் வலீமாவும் ஈஜாபும் கபூலும், இதோடு இஸ்லாமிய திருமணம் முடிந்தது. எல்லாம் வல்ல இறைவன் திருமணத்தின் எல்லா விதமான அனாச்சாரங்களிலே இருந்தும் நம்மை காப்பாற்றி நம்முடைய திருமணங்களை இஸ்லாமிய வழியில் நல்ல திருமணங்களாக இறைவன் ஆக்கி தருவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.